பம்பா நதியில் பம்பையில் வந்து நம்ம பெருவழியாக வந்து பம்பைக்கு வந்துடுறோம். பம்பையில் மிகப்பெரிய ஒரு பாவச் செயலை ஒவ்வொரு பக்தரும் செய்து வர்றீங்க, செய்து கொண்டே தான் இருக்கிறீங்க. என்ன அப்படின்னா, உங்களோட உடைமைகளை ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து நீங்கள் புனிதமாக நினச்ச அந்த வேஷ்டி, அந்த துண்டை நீங்கள் அங்கே குளிச்சுட்டு பம்பையில் விட்டுட்டு வந்துடுறீங்க. இதனால் பாவம் போகுமான்னு கேட்டிங்கன்னா பாவம் போகாது, பாவம் தான் உங்களை பிடிக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. எந்த ஒரு ஐயப்பனுடைய விரத முறையிலையும் எந்த ஒரு நெறிமுறையிலையும் இந்த துணியை விடணும்னு பகவான் ஐயப்பனுடைய இதில் எழுதவே இல்லை. இது நீங்களாக வந்து ஒரு கிரியேட் பண்ணி ஒரு குருமார்களால், சில பேர் இருக்கிற குருமார்களால் இந்த விஷயத்தை பண்ணுறீங்க. தயவு கூர்ந்து இதை பண்ணாதீங்க. ஏன்னா அங்கே இருக்கிற ஒவ்வொரு வனவிலங்குமே ஐயப்பனுடைய ஒரு வாகனம் தான், சரிங்களா? அந்த அடர்ந்து காட்டுக்குள்ளே ஐயப்பன் வாழ்கிறது உண்மையாக இருந்தால் அங்கே வாழ்கிற மிருகங்களும் ஐயப்பனோட ரூபத்தில் இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த ஆண்டு முதல் நீங்கள் இந்த வேட்டி துண்டுகளை விடுறத தயவு கூர்ந்து நீங்கள் கைவிட்டணும் பகவானே. அது மிகப்பெரிய ஒரு பாவச் செயல். தயவு செய்து இந்த ஆண்டு அதை செய்யாதீங்க. சரி.